Hello friends, very good morning to all. So நம்ம வந்து வெற்றிகரமாக வந்து நாலாவது நாள் இந்த வேக்கப் லைவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலாவது நாளாக வந்து நீங்கள் என்னோட பயணிக்கிறீங்க. நாளைக்கு இதே டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பார்த்தோன்னா first okay gold medal test ஓகேவா. நாளைக்கு வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டை வந்து நம்ம எழுத போகிறோம். ஓகே, டெஸ்ட்டோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு மெடல் டெஸ்ட். ஓகே, அந்த கோல்டு மெடல் டெஸ்ட்டுக்கு எல்லாரும் தயாராகிட்டிங்களா அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு வந்து யோசிச்சு பார்த்துக்கோங்க. இந்த கடந்த 3 நாட்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெற்றிகரமாக வந்து தமிழ் 6th புக்கையும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிகேல அந்த 3 லெசனுமே நம்ம வந்து கவர் பண்ணிட்டோம். அது இல்லாமல் மேக்ஸ் டாப்பிக்கும் நம்ம என்ன பண்ணிட்டோம், ஆல்ரெடி மார்னிங் மேக்ஸ் சீரிஸ் ஆல்ரெடி நம்ம கொடுத்தாச்சு. மேக்ஸ் லைவ் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வாரத்துக்கு ஒரு முறை கண்டக்ட் பண்ணுறத சொல்லி அதையுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக முடிச்சிடும். ஸோ மெயின் பார்ட் எல்லாமே ஓவர், சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இலக்கண டாப்பிக்கை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம், ஓகேவா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் சம்மந்தமான வீடியோஸ் தான் நம்ம சேனலில் வந்து வந்து வரப்போகுது. ஸோ இலக்கணத்தில் அந்த 3 டாப்பிக்லையும் வந்து நீங்கள் கவர் ஆகிறதுக்குண்டான எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சார் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி வந்து நாளைக்கு டெஸ்ட்டை எப்படி கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோ வந்து நான் கொடுக்குறேன். கட்டாயம் அந்த வீடியோ எல்லாரும் பார்க்கணும், ஓகே? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுங்க, ஓகே? டெஸ்ட்டு எல்லாரும் கட்டாயம் அட்டன் பண்ணணும், ஓகேவா? சும்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு சாதாரணமாக டெஸ்ட்டாக நினச்சிங்க அப்படின்னா சாதாரணம் தான். அதை வந்து நீங்கள் பெருசாக நினச்சி அந்த டெஸ்ட்டை வந்து எழுதுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன், வரக்கூடிய எக்ஸாமுக்கு இந்த டெஸ்ட்டு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும், ஓகேவா? கண்டிப்பாக இந்த டெஸ்ட்டு மூலயமா எக்ஸாமில் ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு இருக்குன்னு வந்து நம்ம சொல்லலாம், ஓகேவா? பார்க்கலாம் நாளைக்கு யாரெல்லாம் வந்து கோல்டு மெடல் வாங்குறீங்க அப்படின்றத, ஓகேவா? ஏன்னா இன்னும் உங்களுக்கு வந்து சரியாக 24 மணி நேரம் இருக்குது. எண்ணி 24 மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உட்காந்து படிச்சீங்கன்னா அடுத்த 24 மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த 1.5 மணி நேரம் நீங்கள் வந்து சூப்பராக வந்து டெஸ்ட் வந்து எழுதலாம். ஸோ கொஷின் பேப்பர் ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு, ஓகேவா? ஸோ உங்களுக்கான கேள்விகள் தயாராகிடுச்சு. அந்த கேள்விக்கு நீங்கள் தயாரா அப்படின்றத ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா சிந்திச்சு பாருங்கள். ஏன்னா நேரம் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு எதிரியாகவும் இருக்குது, சிலருக்கு நண்பனாகவும் இருக்குது, ஓகேவா? அதாவது நேரத்து கூடவே பயணிக்கிற எல்லாருக்குமே, ஓகேவா, நேரத்தோடு பயணிக்கிற எல்லாருக்குமே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நண்பன், ஓகேவா? அது பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு என்னென்னு சொல்லிக்கலாம். ஆனால் நேரத்தை விட்டுட்டு நேரத்தை நோக்கி ஓடிட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நேரம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலகீனம் தான், ஓகேவா? அந்த ஒரு தவறை வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவங்களுக்கான வாய்ப்பு வரும், அந்த வாய்ப்பை விட்டுட்டு, ஓகேவா, அவங்கள நோக்கி வந்த வாய்ப்பை விட்டுட்டு வாய்ப்பை நோக்கி ஓடிட்டுருப்பாங்க, ஓகே. அது காரணம் என்ன அப்படின்னா நேரத்தோடு நம்ம ஒரு சில விஷயங்களை செய்யாமல் போனது தான், ஓகேவா? ஸோ இன்றைக்கி நான் அந்த நேரம்ன்ற டாபிக் எடுத்து பேசுவேன். காரணம் என்ன அப்படின்னா, ஸோ இந்த 100 நாட்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட நேரம் ஒன்றா இருக்கலாம். அது நல்ல நேரமாக இருக்கலாம், கெட்ட நேரமாக இருக்கலாம், உங்களுக்கு தேவையில்லாத நேரமாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு தேவையான நேரத்தை கொடுக்காத நேரமாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த 100 நாட்கள் நீங்கள் நேரத்தை சரியான முறையில் திட்டமிட்டு செயல்படுத்தி வெற்றி பெற்றீங்க அப்படின்னா, ஓகேவா, அடுத்த அந்த 100 நாளுக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த தேர்வை அந்த 3 மணி நேரத்தை நீங்கள் ஒழுங்காக செலவிட்டு அதுக்கப்புறம் வாழ்க்கையில் எல்லா நேரமுமே வந்து பார்த்திங்கன்னா அரசு ஊழியருக்கான நேரமாக, அதாவது நல்ல நேரமாக உங்களால் மாற்ற முடியும், சரியா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த 100 நாட்கள் உங்களுக்கு நிறைய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டம் எது வேணால் வரலாம். ஆனால் நேரத்தோடு படிச்சிருங்க. எது வந்தாலும் எப்படி நம்ம எந்த விஷயம் ஆனாலும் 3 வேளை கரெக்டாக நேரத்துக்கு சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் என்ன பண்ணணும், நேரத்துக்கு படிச்சிருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேவா? ஸோ இன்றைக்கி நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே ரொம்ப முக்கியமானது. நாளைக்கு டெஸ்ட்டை நாளைக்கே முடிச்சிருங்க. ஓகேவா? அப்போ தான் அடுத்தடுத்த தேர்வு எழுதும்போது உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ டெஸ்ட்டு ரெடி ஆகிடுங்க. நாளைக்கு காலையில் இதே 4:30 மணிக்கு, அது 4:30 மணிக்கே நான் வந்துடுவேன். ஓகேவா? 4:30 மணிக்கே நம்ம வந்து பார்த்தா அந்த டெஸ்ட்டை வந்து பார்த்தோன்னா அந்த கொஷின் கொடுத்துருவோம். 6:30 மணிக்கு நான் 6 மணிக்கு வந்து கீ ஆன்சர் கொடுக்குறேன். 4:30 மணிக்கு டெஸ்ட்டு, 6 மணிக்கு வந்து பார்த்தோன்னா கீ ஆன்சர் வந்து கொடுப்பேன். எவ்வளோ மார்க், அந்த மார்க் என்ட்ரி லிங்க்கும் கொடுப்பேன். யாரெல்லாம் ஃபஸ்ட்டு வரீங்கன்றத வந்து பார்த்தோன்னா பார்ப்போம். ஓகேவா? இது உங்களுக்கு ஒரு சேலஞ்ச். ஓகேவா? நம்ம ஒரு வாரம் வந்து சார் வந்து ஒரு ஸ்டடி பண்ணி கொடுத்துருக்காரு, அதை ஃபாலோ பண்ணி படிச்சிருக்கோம். வித் லைவ் டெஸ்ட்டோடு நம்ம வந்து பார்த்தோன்னா அட்டன் பண்ணியிருக்கோம். நம்ம மார்க் எவ்வளோ வருது? So OMR test, live test மட்டும் இல்லாமல் OMR test மூலமாகவும் நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கும் நான் ஃபுல் சப்போர்ட்டை வந்து பார்த்தோன்னா நாளைக்கு நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஓகேவா? இதில் வந்து சின்னதாக ஒரு மோட்டிவேஷன் மட்டும் நான் வந்து சொல்லிக்கிறேன். அதாவது பொதுவாக படிச்சுட்டு இருக்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டைமை ஃபிக்ஸ் பண்ணி டைமை பேஸ் பண்ணி வந்து படிப்பீங்க. அந்த டைமை ஃபிக்ஸ் பண்ணி படிக்கிறது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும், ஆனால் நமக்கே தெரியாமல் அதில் ஒரு கெடுதலான விஷயமும் நம்ம வந்து பார்த்தா நமக்கே தெரியாமல் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேவா? அது எப்போ தெரியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் நமக்கு மார்க் குறையும் போது, நம்ம படித்த விஷயம் மறக்காமல் போதும், நம்ம சரி தெரிய மாட்டேங்குது அப்படின்னும் போது தான் நம்ம பண்ணக்கூடிய அந்த தப்பே நமக்கு வந்து தெரிய வரும். ஓகேவா? அது என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நம்ம நேரத்தை நோக்கி தான் படிப்போம். இப்போது எல்லாருமே டைமை ஃபிக்ஸ் பண்ணி படிப்பாங்க. சார் நான் 2 மணி நேரத்தில் வந்து இந்த டாப்பிக்கை படிக்கணும், நான் 4 மணி நேரத்தில் இந்த டாப்பிக்கை படிக்கணும்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுவாங்க. அந்த பிளானிங்லாம் எந்த தப்பும் கிடையாது. ஓகேவா? என்ன ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பாலிட்டி எடுக்கிறேன். ஓகே, பாலிட்டியில் வந்து நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, இந்த 1 ஹவரில் இந்த டாப்பிக்கெலாம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணுறேன் அப்படின்னும் போது ஒரு 10 பக்கம்னு வச்சுக்கலாமே. இந்த ஒரு 10 பக்கம் நான் வந்து 1 ஹவரில் நான் 10 பக்கம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னா, அப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே என்னால் வந்து ஒரு 4 பக்கம் தான் படிக்க முடியுது. ஆஃப் அன் ஹவருக்குள்ளே என்னால் வந்து ஒரு 4 பக்கம் தான் வந்து படிக்க முடியுது அப்படின்னும் போது, அடுத்த ஆஃப் அன் ஹவரில் என்னுடைய மைண்ட் என்ன ஆகும் அப்படின்னா, ஐயோ இன்னும் ஆஃப் அன் ஹவர் நம்ம 6 பக்கம் படிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டுக்கு வரும். ஸோ அப்போ என்ன அப்படின்னா, அதை நோக்கி நம்ம அந்த வேகத்துக்கு ஈடு கொடுத்து ஓடுறதுக்கு அந்த நேரத்தை நோக்கி ஓட ஆரம்பிப்போம். அப்படி ஓட ஆரம்பிக்கும் போது என்ன அப்படின்னா, கஷ்டம், அதாவது எல்லாத்தையும் அவசர அவசரமாக படித்து அந்த 1 ஹவருக்குள்ளே 10 பக்கத்தை கம்ப்ளீட் பண்ணிடணும். ஆனால் நல்லா கவனிச்சுக்கோங்க, நீங்கள் அந்த நேரத்தை நோக்கி ஓடாமல் முதல்ல அரை மணி நேரத்தில் படிச்சிங்க பார்த்தீங்கன்னா அந்த 5 பக்கம், சார் அந்த 4 பக்கம், அது உங்கள் மைண்டில் பக்காவாக ஞாபகம் இருக்கும். கடைசியாக படித்த அந்த 6 பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஏனோ தானோ தான் உங்கள் மைண்டில் ஞாபகம் இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த முதல் 4 பக்கத்தை நீங்கள் என்ன பண்ணீங்க, உங்களுக்காக படிச்சிங்க, அந்த கண்டென்ட்டுக்காக படிச்சிங்க, அந்த தலைப்புக்காக படிச்சிங்க, என்ன இருக்குன்னு தெரிஞ்சதுக்காக படிச்சிங்க. அடுத்த 6 பக்கமும் எந்த கான்செப்டோட படிச்சிங்க அப்படின்னா, நம்ம ஒன்றும் 1 ஹவர் தான், அரை மணி நேரம் தான் இருக்குது, அரை மணி நேரத்தில் முடிக்கணும், அரை மணி நேரத்தில் முடிக்கணும், அரை மணி நேரத்தில் முடிக்கணும் உங்கள் எண்ணம் எங்கே இருந்துச்சு? அரை மணி நேரத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு தாட்டில் தான் இருந்துச்சு. ஸோ அப்போ என்ன அப்படின்னா அரை மணி நேரத்தில் முடிக்கணும் அப்படின்னும் போது நேரத்தை நோக்கி தான் ஓடுனீங்க தவிர தலைப்பை நோக்கியோ கண்டென்ட்டை நோக்கியோ டாபிக்ஸை நோக்கியோ நீங்கள் போகலை. அப்போ அந்த 6 பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவா அதுவா அப்படின்ற ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஓகேவா? நிறைய தேர்வுகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இது வரும், இதுக்கு ஏவும் வரும், இதுக்கு பியும் வரும், இதுக்கு சியும் வரும், டியும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்தில் எப்படி பார்த்தீங்கன்னா அது காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் தெளிவில்லாமல் படித்த இந்த மாதிரியான நேரத்தை நோக்கி ஓடக்கூடிய கேள்விகள் தான். இதுதான் உங்களை டிஎன்பிஎஸ்சி வந்து ஓட வச்சிருது. ஓகே, ஆனால் தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி படிங்க. ஆனால் டைமை நோக்கி படிக்காதீங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதாவது ஒரு நாள் நான் இன்றைக்கி வந்து 6th first time பண்ணணும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேல ஒரு லெசன் முடிக்கணும், அது எவ்வளோ நேரம்னா படிக்கலாம், அதை பிளான் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. எக்கனாமிக் 10 பக்கம் உங்களால் வந்து படிக்கிறதுக்கு வந்து 1 மணி நேரம் ஆகுதுன்னா 1 மணி நேரம் எடுத்துக்கோங்க. பாலிட்டி 20 பக்கம் படிக்கிறது 1.5 மணி நேரம் ஆகுதுன்னா 1.5 மணி நேரம் எடுத்துக்கோங்க. அதை 1 மணி நேரத்துக்குள்ளே முடிக்கணும், 2 மணி நேரத்துக்குள்ளே முடிக்கணும், இதுக்குள்ளே அதை முடிக்கணும், அதுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா நேரத்தை நோக்கி படிக்காதீங்க, தலைப்பை நோக்கி படிங்க. இன்றைக்கி நான் இதை படிக்கணும், இன்றைக்கி இந்த டாப்பிக்கை முடிக்கணும், அவ்வளோதான். அது எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல. அப்போது டாபிக் பேஸ் பண்ணி படிங்க, டைம் பேஸ் பண்ணி படிக்காதீங்க. டைம் வந்து பார்த்தா நம்ம ஃபிக்ஸ் பண்ணி படிக்கும்போது இந்த ஒரு தவறு நம்ம வந்து பார்த்தோன்னா கட்டாயம் படிப்போம். ஓகேவா? அதை நம்ம டைமை ஒதுக்கி தான் படிங்க அப்படின்னு சொல்லிப்பே தவிர யாரையுமே வந்து பார்த்தா டைமை ஃபிக்ஸ் பண்ணி படிங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஓகேவா? டைம் ஃபிக்ஸ் பண்ணி படிக்கிறதுக்கும் டைம் ஒதுக்கி படிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. எனக்கு ஒரு 2 மணி நேரம் டைம் கிடைக்குது, அந்த 2 மணி நேரத்தை நான் என்ன படிப்பேனோ அதை படிக்கணும். ஓகே, அது 2 மணி நேரம் எனக்கு கிடைக்குது, 2 மணி நேரத்துக்குள்ள நான் இதை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து படிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த வேகம் நமக்கு பின்னாடி சோகமாக மாறிடும். சரியா? அதனால் டைமை வந்து பார்த்தா ஒதுக்கி படிங்க, டைமை ஃபிக்ஸ் பண்ணி அந்த டைமை நோக்கி ஓடாதீங்க. அப்படியே நீங்கள் டைமை ஃபிக்ஸ் பண்ணால் கூட ரிலாக்ஸாக படிங்க. ஓகே, அந்த டைமை நோக்கி ஓடி இருக்கத்தையும் வந்து தவறாக படிக்காதீங்க. ஓகேவா? அதாவது நம்ம 10 பக்கம் படித்தாலும் தெளிவாக படிக்கணும், 20 பக்கம் படித்து நம்ம தெளிவெல்லாம் படிக்கிறது முக்கியம் இல்லை. ஓகேவா? எத்தனை பக்கம் முடிச்சோன்றது முக்கியம் இல்லை, எத்தனை பக்கம் நம்ம தெளிவாக படிச்சோன்றது தான் முக்கியம். ஓகேவா? ஏன்னா எக்ஸாமில் வந்து தெளிவாக படிக்கிற கொஷின் தான் நமக்கு ஞாபகம் வரும். நம்ம ஏனோ தான் படித்த விஷயம் எல்லாமே இதுவா அதுவா அப்படின்ற குழப்பத்திலே வந்து நம்மளை வந்து ஆழ்த்தி விட்டுடும். ஓகே, அதெல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் வந்து டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். டைமை அலோகேட் பண்ணி படிங்க, டைமை ஃபிக்ஸ் பண்ணி டைமை நம்ம வந்து பார்த்தோன்னா ஃபோர்ஸ் பண்ணி வந்து பார்த்தோன்னா படித்து முடிக்காதீங்க. அது உங்களுக்கு படிக்கும்போது நம்ம படித்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ண ஒரு ஃபீலை கொடுக்குமே தவிர ஆனால் எக்ஸாமால் நமக்கு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். ஓகேவா? ஒரு தலைப்பு படித்தாலும் நிறுத்தி நிதானமாக தெளிவாக படிச்சிருங்க, அதுதான் உங்களுக்கு என்றைக்குமே பெஸ்ட். ஓகேவா? சரி, ஓகே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரிவிஷன், இன்றைக்கி இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாமே வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தை வந்து பார்த்தா ரிவிஷனுக்கு வந்து செலவிடுங்க. 6th book ஃபுல்லாக ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துருங்க, சிலபஸில் கவர் ஆகிற டாபிக் வந்து பார்த்துருங்க. அதேமாதிரி ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த அந்த 3 லெசனுமே ஒரு கிளான்ஸ் வந்து படிச்சிருங்க. இலக்கண பகுதிக்கு தொடர்பான வீடியோஸ் நான் போடும்போது அதை வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நாளைக்கு ரெடியாக இருங்க. காலையில் 4:30 மணிக்கு, இன்றைக்கி 5 மணிக்கு, நாளைக்கு மட்டும் ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே எழுந்துருங்க. ஓகேவா? 4:30 மணிக்கு லைவ் இருக்குது. யாரெல்லாம் அட்டன் பண்ணிட்டு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு லைவ். ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா அந்த கொஷின் பேப்பர் வந்து நான் வந்து நம்ம TELEGRAM channel வந்து நான் போஸ்ட் பண்ணுவேன். TELEGRAM channel வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதில் வந்து நீங்கள் ஆட் ஆகிக்கோங்க. ஸோ நாளைக்கு நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா டெஸ்ட்டில் வந்து நம்ம மீட் பண்ணுவோம். யாரெல்லாம் ஃபஸ்ட்டு வரீங்க, யாரெல்லாம் கோல்டு மெடல் அடிக்கிறீங்கன்றத நாளைக்கு நம்ம வந்து பார்த்தோன்னா செக் பண்ணி பார்ப்போம். சரிங்களா? ஸோ இது உங்களுக்கான தேர்வு, நீங்கள் வெற்றி பெற நாம் நடத்தக்கூடிய தேர்வு. ஓகேவா? ஸோ நம்ம DHRONA ACADEMY first முதல்ல வந்து நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு டெஸ்ட் சீரிஸ் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணி யூடியூப்பில் வந்து பார்த்தோன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். நாளைக்கு நம்ம வந்து அதுக்குண்டான ஆயத்த பணி வந்து ஆரம்பிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுமே தவறாமல் எழுதுங்க. அதாவது நீங்கள் எழுதக்கூடிய டெஸ்ட்டு தான் உங்களுக்கான அந்த ஃப்யூச்சருக்கான டெஸ்ட்டு நினச்சி எழுதுங்க. இந்த நீங்கள் நான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் எழுதக்கூடிய தேர்வை ஒரு இம்பார்ட்டன்ட் தேர்வாக, எக்ஸாமுக்கு உண்டான தேர்வாக வந்து நினச்சி அந்த தேர்வில் நம்ம வெற்றி பெறதுக்கு உண்டான ஒரு என்ட்ரன்ஸ் தேர்வை நினச்சி உட்காந்து எழுதுங்க. அந்த மெயின் தேர்வு எழுதும்போது எந்த சீரியஸ்னஸோடு நம்ம எழுதுமோ அதே சீரியஸ்னஸோட இந்த தேர்வு வந்து பார்த்தா நடக்குங்க. சரிங்களா? சரி, ஓகே. அதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோ நான் வந்து இன்றைக்கி கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு அதை பேஸ் பண்ணி நாளைக்கு வந்து டெஸ்ட் எழுதுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோர்த் டே இன்றைக்கி நம்ம ரிவிஷன் எப்படி முடிக்கணும், என்னென்ன கொடுக்க போகிறோம்னு நம்ம பார்த்துருந்தோம். அதேமாதிரி டைம் மேனேஜ்மெண்ட்டை பற்றின ஒரு ஐடியாவை நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருந்தேன். ஓகேவா? நாளைக்கு டெஸ்ட் என்ன பண்ண போகிறதுக்கு உண்டான இன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோ இன்றைக்கி நான் ஈவினிங் வந்து கொடுத்துருவேன். ஓகே, இன்றைக்கி உள்ள வந்துடும். ஓகேவா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிவிஷன் டே, நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள், ரிலாக்ஸாக இருங்க. நாளைக்கு நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டெஸ்ட்டு, கோல்டு மெடல் டெஸ்ட் அதுக்குண்டான கொஷின் பேப்பரோட நாளைக்கு 4:30 மணிக்கு வரேன். ரெடியாக இருங்க, தூங்கிடாதீங்க. இன்றைக்கே அலாரத்தை ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. சரிங்களா? ஓகே, இந்த 3 நாள் லைவ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்றது கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகேவா? அதில் வந்து நீங்கள் என்னென்ன ப்ளஸ்ஸு, நீங்கள் அந்த 3 நாள் லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது என்னென்ன விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஓகே, புதுசாக கற்றுக்கிட்ட விஷயம் எதனா இருந்துச்சு அப்படின்னா அதையுமே கீழே கமெண்ட்டில் தாராளமாக வந்து தெரிவிங்க. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.